பேசாம பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து. பேசாம பேசாம தான் இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து. அடத்தோளா ரொம்ப நாளா கேட்காம கேட்காம இருந்து நாம போனமடா சூடு சொரண மறந்து. இப்போ போகுதடா கோவனமும் பறந்து. அறுவடைக்கு விளைஞ்சு கிடக்குது, உணவில்லாம உழைச்ச வயிறு காஞ்சு கிடக்குது. அடிக்கும் போது புழுவும் கூட எழுந்து துடிக்குது.
அன்பிற்கினிய சகோதரர்களே, தாய்மார்களே, ஆர்வலர்களே, அரசியல் பிரமுகர்களே, காவல்துறை அன்பர்களே, மக்கள் தொடர்பு துறையில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு துறை சகோதரர்களே, இந்த போராட்டத்தின் நோக்கத்தை நீங்கள் நன்றாக உணர்ந்திருப்பீர்கள். இது எதற்கான போராட்டம் என்பதும் உங்களுக்கு நன்றாக தெரியும். நம்ம குடும்பத்திற்கு, நம்ம மக்களுக்கான போராட்டம் என்பதை உணர்ந்ததால் தான் இன்றைக்கு உணர்வுபூர்வமாக இவ்வளவு பெரிய மக்கள் தொகையை நாம் பார்க்க முடியுது. தொண்டியில் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், பெரியவங்க இருக்கிறீங்க. எனக்கு மதி தெரிந்த காலத்தில் இது அரசு மருத்துவமனையாக செயல்பட்டு வந்தது. எனக்கு மதி தெரிந்த காலத்தில் இது அரசு மருத்துவமனையாக இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேட் இருக்கு, ஏற்ற மாதிரி ஒரு மெடிக்கல் இருக்கு. நம்ம பந்தேனவா சாருடைய அண்ணன் அந்த மெடிக்கல் வச்சிருந்து நடத்தினாரு, டிராவல்ஸ்லாம் நடந்துச்சு. இங்கே ஒரு பெரிய கேட் இருக்கு. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு சுழல் கேட் இருக்கு. எல்லாருக்கும் பெரியவங்களுக்கு தெரியும். இது இரண்டு மருத்துவர்கள் ஓபியில் இருப்பாங்க. போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கு நம்ம தொண்டில, பிண பரிசோதனை நடந்திருக்கு நம்ம தொண்டில, எனக்கு நன்றாக நினைவு இருக்கு. அதுபோல எந்த நேரமும் ஒரு மருத்துவர் இருப்பார். அந்த மருத்துவர் எந்த நேரத்திலும் 30 படுக்கை கொண்ட அந்த மருத்துவமனைக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் இருந்தார். இது எப்ப தெரியுமா?
1986 அந்த இதிலிருந்து செயல்பட்டு வந்த ஒரு சூழ்நிலையை நான் எனக்கு நினைவு தெரிந்து பார்த்திருக்கிறேன். அந்த காலத்துல எல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். இப்போ நீங்கெல்லாம் பெரியவங்கெல்லாம் இருக்கிறீங்க. மருத்துவ தேவை அந்த காலத்துல பெருசா தேவையே இல்லை, மருத்துவ தேவையே இல்லை. தொண்டியோடைய மக்கள் தொகை அந்த காலத்துல பரப்பளவு எவ்வளவு தெரியுங்களா? 6000 சில்லறை தான் மக்கள் தொகையுடைய மொத்த பரப்பளவே இருந்துச்சு. இன்றைக்கு 28,000க்கு மேல மக்கள் தொகை இருக்கு. ஆனா அந்த 6000 சில்லறை பேருக்கு சுற்று வட்டார 234 கிராமங்களுக்கு மைய பகுதியாக தொண்டி மருத்துவ சேவை அளித்துக் கொண்டிருந்த ஒரு நிலையில் இன்றைக்கு அந்த மருத்துவமனை கண்ணீர் வடிக்கிறது. அன்னைக்கு நம்மெல்லாம் பிறக்கையில சுகப்பிரசவம் 90% இருந்துச்சு. சுகப்பிரசவங்கள், நாங்கள்லாம் சுகப்பிரசவம் மருத்துவச்சி தான் எங்களையெல்லாம் பிரசவம் பார்த்தாங்க. மருத்துவர்கள்லாம் பெரிய அளவுல எல்லாம் இங்கே பிரசவம் பார்க்க கிடையாது. அந்த காலத்துல மருத்துவச்சி பிரசவம் பார்ப்பாங்க. இலகுவா தாய்மார்கள் ஆரோக்கியமான உணவை உண்டு நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்த காலம் அந்த காலம். அன்றைக்கு மருத்துவமனை இருந்துச்சு. மருத்துவ நோய்கள் இல்லாத காலகட்டத்தில் மருத்துவமனை இருந்துச்சு. இன்றைக்கு மக்கள் தொகை பெருகிருச்சு, நோயும் பெருகிருச்சு. அன்றைக்கு 90% சுகப்பிரசவம், இன்றைக்கு 90% ஆபரேஷன் பண்ணி பிள்ளைகளை எடுக்கிறாங்க வெளியே. இப்படி ஒரு மருத்துவ தேவை உள்ள நெருக்கடியான காலகட்டத்தில் அத்தனை மக்களும் அவதியுடக்கூடிய ஒரு நேரத்தில் நாங்கள் தொடர்ந்து மருத்துவமனை வேண்டும், மருத்துவர்கள் வேண்டும், போதிய சிகிச்சை இல்லை அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கிறோம். ஆட்சியாளர்களுக்கு செவிடன் காதில் ஊதிய சங்கு மாலை. அவங்களுக்கு என்ன தைரியம் தெரியுமா? நீங்க என்ன செஞ்சாலும் என்ன கத்தினாலும் பிரச்சனை இல்லை. மக்களுடைய ஒரு பலகீனத்தை தெரிந்து வைத்திருக்கிறார்கள் அரசியல்வாதிகள். நன்றாக தெரிந்து கொள்ளுங்க. கடைசி நேரத்தில் 500 1000 கையில வாங்கிட்டு ஓட்டு போட்டுருவான், போட்டுக்கு நோட்டுக்கு ஓட்டுக்கு நோட்டுக்கு ஓட்டு போட்டுருவாங்கிற ஒரு நம்பிக்கையிலே அரசியல்வாதிகள் இருக்காங்க. இதையெல்லாம் இந்த நம்பிக்கையில் மண்ணள்ளி போட வேண்டும். மக்களுடைய கடமை அது. சுயமரியாதையோடு காசு வாங்காமல் ஓட்டு போட்டிருந்தால் இது மாதிரியான அவல நிலை நமக்கு வராது. நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. அன்றைக்கு தொடர்ந்து நம்ம வைக்கிற கோரிக்கை, பல அமைப்புகள் போராட்டம் நடத்தினாங்க. ஒண்ணு இல்லைங்க, இப்போது செயல்படக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு 5 மருத்துவர்கள் வேணும். நிரந்தர மருத்துவரே இல்லைங்க. டெப்டேஷன்ல ஒரு 2 பேர் வந்து பார்க்கறாங்க. திருவாடானை தாலுகாவில் அதிகமான ஓபி அதிகமான வெளிநோயாளிகள் ஒரு நாளைக்கு 300 சொச்சம் பேருக்கு மேல வந்து போகக்கூடிய ஒரு மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையத்துக்கு மருத்துவர்கள் இல்லாத அவல நிலை எவ்வளவு பெரிய மோசமானது சிந்திச்சு பாருங்க. இரவு நேரத்துல பிள்ளைக்கு முடியல, பிக்ஸ் வருது, அதிகமான காய்ச்சல்கள், நோய் நொடிகள் புழங்கி கொண்டு இருக்கக்கூடிய காலமா இருக்கு. யாரை பார்த்தாலும் சக்கரை வியாதி, பிரஷர், சுகர் மனிதன் என் வீட்டுக்கு ஒரு நோயாளி இருக்கான் கண்டிப்பா. அந்த காலத்துல நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்த காலம் போய் வீட்டுக்கு ஒரு மருத்துவ பெட்டகம் தனியா இருக்குது. மருந்து மாத்திரையே சாப்பாட்டு உணவு மாதிரி சேமிப்பு கிடங்கு மாதிரி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்துகிட்டு இருக்க காலகட்டத்தில் ஒரு எமர்ஜென்சிக்கு இரவு நேரத்தில் எந்த தனியார் மருத்துவமனையின் கதவுகளும் திறக்கப்பட மாட்டேங்குது. அப்போ நம்ம ஏங்க தனியார் மருத்துவமனையை போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கனே, இங்கே ஒரு அரசு மருத்துவமனை செயல்பட்டால் அந்த மக்களுக்கு சிகிச்சை இருந்தால், மருத்துவர்கள் 24 மணி நேரமும் செயல்பாட்டில் இருந்தால் இந்த மக்களுடைய துயரங்கள் துடைக்கப்படுமா இல்லையா? ஒரு குறிப்பா சொல்றேன், நம்ம நிலை இப்படி. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறீங்க. காவல்துறையை நீங்க சாதாரணமா நினைக்கிறீங்க. அவங்களுடைய பணி எப்படி தெரியுமா? குடும்பத்தை எங்கேயோ போட்டுட்டு வந்து இங்கே கிடப்பாங்க. என்னென்ன சித்திரவதைக்கெல்லாம் ஆட்சியாளர்கள் கொடுக்கக்கூடிய டார்ச்சருக்கெல்லாம் அவங்க ஆளாக வேண்டியிருக்கு. ஆனால் வீட்டிலேருந்து அவங்க மனைவி ஃபோன் பண்ணுவாங்க, என்னங்க இப்படி இருக்கு, பிள்ளைக்கு இப்படி இருக்குங்க, முடியலைங்க. மனசு துடிக்கும் பெத்த பிள்ளையில. காவல்துறை நண்பர்களுடைய ஒரு சகோதரர் பகிர்ந்து கொண்ட விஷயத்தை சொல்றேன். துடிக்கும், போக முடியாது, போய் பார்க்கணுமேன்னு நினைப்பாங்க, முடியாது. யாரையாச்சும் பக்கத்து வீட்டில் கூட்டிகிட்டு போமா, அங்கே போனா மருத்துவர் இருக்க மாட்டான். இது யாருக்கு? எல்லா மக்களுக்கும் இந்த துன்பங்கள் துயரங்கள் தொடருது. ஈசிஆர் சாலை போட்ட பிறகு டெய்லி 2-3 விபத்துகள் தொண்டி டு ராமநாதபுரத்துக்கு இடையில டெய்லி 3-4 உயிரிழப்புகள் நடந்துகிட்டே இருக்குது. மருத்துவர் இல்லாத துயரத்தினால அவசர உதவிக்கு கூட மருத்துவர் இல்லையேங்க. ஏங்க, நவீன உலகத்துல வீடு தேடி மருத்துவம் வருதுங்கிறீங்க, வீட்டுக்கு வந்து வைத்தியம் பார்க்குறோங்கிறீங்க. நாங்க தேடி வர்ற ஆஸ்பத்திரிக்கு மருத்துவர் இல்லையேங்க. எங்களோட துயரை யாருங்க கண்டுகொள்வா? கத்துறோம், கதறோம், கூப்பாடு போடுறோம், யாருக்கு செவிடுங்க அதுல ஊதிய சங்கா இருக்கு? என்னவோ வெற்று விளம்பரங்களை ஆட்சியாளர்கள் செய்றீங்களே. நைட்டு இரவு நேரங்கள்ல எங்களுக்கு சாவ கிடந்தாலும் வைத்தியம் பார்க்க ஆள் இல்லைங்க. இங்கேருந்து போறதுக்குள்ள சோழி முடிஞ்சிருதுங்க. ராமநாதபுரம் கொண்டு போவையில சோழி முடிஞ்சிருது. இங்கேருந்து மணமேல்குடி அரசு மருத்துவமனையை விட்டா ஈசிஆர் சாலையில ராமநாதபுரம் தான், வேற எந்த இடத்துலையும் மருத்துவம் கிடையாது.
திருவான்மையெல்லாம் எங்களுக்கு தெரியும், திருவான்மை எந்த நிலையில் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். தொண்டி மருத்துவமனையை விட மிக மோசமாக ஒஸ்டா இருக்கு. எந்த மருத்துவமும் அங்கே கிடையாது. இப்போ மக்கள் தொகையில இவ்வளவு பெரிய பரப்பளவு கொண்ட அந்த ஊருக்கு மருத்துவம் தேவையா இல்லையா? 234 கிராமங்களுக்கு மையப்பகுதியாக இருக்கிற இந்த தொண்டிக்கு மருத்துவமனை கேட்கிறோம், இது நியாயமா இல்லையா சொல்லுங்க? ஏற்கனவே செயல்பட்டு வந்த மருத்துவமனையை நம்ம கேட்கிறோம். அன்னைக்கு நோயுடைய தாக்கம் குறைவாக இருந்தது, ஆரோக்கியமாக வாழ்ந்த காலம். அன்னைக்கு மருத்துவமனை இருந்துச்சு. இன்றைக்கு நோய்கள் யாரை பார்த்தாலும் வீட்டுக்கு ரெண்டு நோயாளி இருக்கிற காலத்துல இரவு நேரத்தில் கூட எங்களுக்கு அவசரத்துக்கு அவசர சிகிச்சை கூட கிடைக்காத ஒரு அவல நிலை தொடருதா இல்லையாங்க சொல்லுங்க? இந்த பகுதியில எம்பின்னு ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம், எம்எல்ஏன்னு ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம். இவர்களை எல்லாம் இந்த செய்திகளை பார்க்காம இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? நல்லா தெரியும். நல்லா தெரிஞ்சு சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு பிரஷரை கொடுத்து எப்படியாச்சும் இந்த போராட்டத்தை நிறுத்துங்கன்னு சொன்னதெல்லாம் நல்லா தெரியும். நீங்க எங்களுக்கு நல்லது செய்ய முன்வாருங்கன்னு கேட்ட அந்த போராட்டத்தில் நீங்க வந்து கலந்துக்கிட்டு எங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கணுமே தவிர இந்த போராட்டத்தை அணைக்க நினைக்கிறீர்களே, எந்த வகையில் நியாயம்? 1952 சுதந்திரம் அடைஞ்ச காலத்திலிருந்து இன்று வரை 2021 தேர்தல் வரை 16 முறை சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு. இந்த சட்டமன்ற தேர்தலில் 10 முறை ஒரு குறிப்பிட்ட ஒரு குடும்பம் தான் இந்த பகுதியை ஆண்டிருக்காங்க. 50 வருஷம் ஆண்டிருக்காங்க. 50 வருஷம் ஆண்ட அவர்களை ஆட்சியில் அமர்த்த பெரும்பாடுபட்டிருக்கு இந்த சமூகம். இந்த குறிப்பா இந்த தொண்டி பகுதி பல நேரங்களில் அவர்களை காப்பாற்றி ஜெயிக்க வச்சிருக்கு. எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த பகுதி மக்கள் அவர்களை ஜெயிக்க வச்சாங்கன்னு தெரியுமா? 2001 தேர்தலில் ஜோன்ஸ் ரூசோக்கு எதிராக நம்ம எம்எல்ஏ KR Ramasamy அவங்க போட்டிட்டாங்க. வெறும் 2000 வாக்குகள் வித்தியாசத்தில் அவர்கள் தோல்வியிட இருந்த நிலையில 6000 வாக்குகள் வித்தியாசம் தொண்டி பகுதியில பதிவாகி அவரை வெற்றி பெற வச்சுச்சு. ஒட்டுமொத்த வாக்கு அவருக்கு இருந்துச்சு. அவர் சொன்னாரு, எனக்கு நினைவு இருக்கு நல்லா, ஒரு பெண்மணிட்ட நான் தோத்து போயிருந்தேன், என்னை காப்பாத்திட்டீங்க, நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் இந்த மக்களை அப்படின்னு சொன்னாரு. என்ன செஞ்சீங்க கேட்கிறேன் எம்எல்ஏ, நீங்க என்ன செஞ்சீங்க? இன்னைக்கு உங்களுடைய மகனார் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு?
எங்களுடைய கோரிக்கைகள்லாம் உங்களுக்கு என்னவா தெரியுது? நாங்கள்லாம் எதுக்கு வேலை வெட்டி இல்லாம கத்துறோமா? இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஏதாவது ஒரு அமைப்புகள்ல, அரசியல் கட்சிகள்ல, சமுதாய அமைப்புகள்ல, ஜமாத்துகள்ல இருக்கக்கூடிய மக்கள் அவ்வளவு பேரு. இன்றைக்கு ஒரு அமைப்போ ஒரு கட்சியோ யாரும் சார்ந்து இந்த கூட்டம் நடக்கல. மக்களாக தன்னெழுச்சியாக தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காக ஆட்சியாளர்களுக்கு செவிட்டுக்காக இருக்க விளங்க வைப்பதற்காக வந்திருக்காங்க. இந்த நிலையை நீங்க கருத்தில் கொள்ள வேண்டாமா? சூப்பா இருக்கிறாரு, சூப்பா போன தேர்தலில் ஜெயிச்சுட்டு போனாரு. 2 முறை அதிமுக ஜெயிச்சிச்சு, 2 முறை திமுக ஜெயிச்சிருக்கு இந்த பகுதியில், அவ்வளவுதான். மற்றபடி அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட தற்போது இருக்கக்கூடிய குடும்பத்தார்கள் தான் இந்த பகுதியை ஆண்டிருக்காங்க. சூப்பாக வெறும் 1000 ஓட்டுல தான் ஜெயிக்க வச்சாங்க. அது தொண்டி தான் செஞ்சிச்சு. நீங்க நன்றி செலுத்த வேணாமா அந்த மக்களுக்கு? எங்களுடைய பல்வேறு கோரிக்கை, நீங்க கொடுத்த கோரிக்கை தான் இது, உங்கள்கிட்ட வச்ச கோரிக்கை தான், இதை நிறைவேற்றி தர வேண்டாமா? ஆட்சியாளர்களை அன்போடு நான் இந்த போராட்ட களத்தின் மூலம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீங்க இப்படியே வண்டியை ஓட்டிடலாம்னு நினைக்காதீங்க. மக்கள் எழுச்சி வந்துருச்சுன்னு வச்சுக்கிறீங்க. உங்களோட வரலாற்றுடைய பின்னணிகள் அவ்வளவுமே, நீங்கள் வெற்றி பெற்ற வரலாறுகள் அனைத்துமே எப்படின்னா இந்த சமூக மக்களுடைய வாக்கிலே மிகவும் 2-3% தான் ஜெயிச்சிருக்கிறீங்க. வரலாற்றை திருப்பி பாருங்க, கொஞ்ச நேரம் ஆகாது. இந்த நிலை தொடர்ந்தால் வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய நாங்கள் குறிப்பிட்ட இந்த 2 கோரிக்கைகளை மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையத்திற்கு 9ஆம் தேதி நீங்க சொல்லியிருக்கீங்க, வாக்கு கொடுத்திருக்கீங்க, 9ஆம் தேதி அல்லது 10ஆம் தேதிக்கு மருத்துவர்கள், நிரந்தர மருத்துவர்கள் தருவோம் என்று வாக்கு கொடுத்திருக்கீங்க. அது மாதிரி ஜனவரி 15க்குள்ள உங்களுக்கு அனைத்து மருத்துவர்களையும் நாங்கள் பூர்த்தி செய்து விடுவோம் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கீங்க. இந்த வாக்குறுதி பொய்ப்பிக்குமானால் இந்த பகுதி ஒட்டுமொத்த மக்களும், எங்களுக்கு அரசியல் கட்சி, சமூக அமைப்பு இதெல்லாம் பத்தி கவலை இல்லை, ஒட்டுமொத்த மக்களும் எங்களுக்காக, எங்க மக்களுக்காக ஒட்டுமொத்தமாக தேர்தல் புறக்கணிப்பை பண்ணுவோம். ரெடியா? பண்ணுவோமா? பண்ணுவோமா? நமக்கு ஆஸ்பத்திரி வராட்டி நம்ம தேர்தலில் ஓட்டு போட மாட்டோம் யாருக்கு? பண்ணுவோமா? இந்த நிலையை ஏற்ற இதை கருத்தில் கொண்டு செயல்படுங்கள். நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலில் நீங்கள் இதை செய்யாவிட்டால் பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம், மிகப்பெரிய படுதோல்வியை அடைவீர்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.